கணவனுக்கு வீட்டில் காபி ஊற்றி கொடுத்தாள் மனைவி. உள்ளே ஓர் எறும்பு கிடந்தது. அதை கண்ட கணவன் காப்பியை விட கொதிக்க ஆரம்பித்து விட்டான். காப்பியை வீசினான். விளைவு சண்டை. சந்தோஷமான வீடு 3 நாள் துக்க வீடாக மாறிவிட்டது. இதே சம்பவம் இன்னொரு வீட்டிலும் நடந்தது. அந்த வீட்டில் உள்ள கணவன் காப்பியில் செத்து மிதக்கும் எறும்பை எடுத்தான். அவன் மனைவியை அழைத்து மெதுவாகச் சொன்னான், உன் காப்பிக்கு என்னை விடவும் தீவிர ரசிகன் இந்த எறும்புதான். உன் காப்பிக்காக உயிரையே கொடுத்து விட்டது பார். இதுபோல் ரசிகர்களை வீணாய் இழந்து விடாதே. மனைவி சிரித்தாள். தன் தவறை உணர்ந்தாள். அதன் பிறகு அவர்கள் வீட்டு சர்க்கரையை கவனமாக பாதுகாத்தாள். அதனால் காப்பியில் எறும்பும் சாகவில்லை, அவர்கள் வீட்டின் மகிழ்ச்சியும் சாகவில்லை. வாழ்க்கையை சந்தோஷமாக அமைத்து கொள்வதும் சங்கடத்தில் முடிப்பதும் நாம் பிரச்சனைகளை எவ்வாறு கையாள்கிறோம் என்பதை மட்டுமே தீர்மானிக்கிறது. தவறுகளை நகைச்சுவையாகவோ அன்பாகவோ சொல்லி பாருங்கள். அந்த தவறு மறுபடியும் நடக்காது. நன்றி.